வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்டோவில் தவறவிட்ட விலையுயர்ந்த ஆப்பிள் செல்போன் புறப்பட்டு சென்ற பேருந்தை தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சி. புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டியது அவசியம். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவிப்பு. மிலாடி நபி திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மரில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. ஜிப்மர் நிர்வாகம் அறிவிப்பு. புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் விஜசனம். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த நேபாளத்தை சேர்ந்த சுற்றுலா பயணி ஆட்டோவில் தவறவிட்ட விலையுயர்ந்த ஆப்பிள் செல்போனை ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர் புறப்பட்டு சென்ற பேருந்தை தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரி செட்டித்தெரு மிஷன் வீதி சந்திப்பில் ஆட்டோ ஸ்டாண்ட் உள்ளது. இங்குள்ள ஓட்டுநர் ஸ்ரீனிவாசனின் ஆட்டோவில் வந்த நேபாளத்தை சேர்ந்த பெண் சுற்றுலா பயணி ஒருவர் தனது கையில் வைத்திருந்த ஆப்பிள் செல்போனை மறந்து போய் ஆட்டோவிலேயே விட்டுவிட்டு இறங்கி சென்றுள்ளார். இந்த நிலையில் தனது ஆட்டோவின் பின்னிருக்கையில் ஆப்பிள் செல்போன் இருப்பதை யதார்த்தமாக கவனித்த ஆட்டோ ஓட்டுநர் ஸ்ரீனிவாசன் உடனே அந்த பயணியை இறக்கிவிட்ட தங்கும் விடுதிக்கு சென்றுள்ளார். ஆனால் அந்த சுற்றுலா பயணி அங்கு இல்லை. இதையடுத்து தங்கும் விடுதியில் அவர் தந்திருந்த செல்போன் எண்களை தொடர்பு கொண்டு பேசிய ஸ்ரீனிவாசன் தனது ஆட்டோவில் ஆப்பிள் போனை விட்டு சென்ற விவரத்தை அந்த பெண்ணிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு அந்த பெண் தான் ஊருக்கு புறப்பட்டு விட்டதாகவும் தான் பயணிக்கும் பேருந்து இசிஆரில் சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆப்பிள் செல்போனை ஒப்படைக்க தான் வந்து கொண்டிருப்பதாக ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சக ஆட்டோ ஓட்டுநர்கள் சிலருடன் சிவாஜி சிலை பகுதிக்கு சென்ற ஸ்ரீனிவாசன் அந்த இடத்தில் நேபாள பெண் சுற்றுலா பயணி சென்று கொண்டிருந்த பேருந்தை நிறுத்தி அந்த பெண்ணிடம் அவரது செல்போனை ஒப்படைத்தார். செல்போனை பெற்றுக்கொண்ட அந்த பெண் ஸ்ரீனிவாசனுக்கு நெஞ்சார நன்றி தெரிவித்துவிட்டு புறப்பட்டு சென்றார். தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
Bye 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 bye.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் விசர்சனம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது. பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. ஐந்தாம் நாளான நேற்று இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி பேரவை சார்பில் விநாயகர் சிலைகள் விசர்சன ஊர்வலம் சாரம் அவ்வை திடலில் துவங்கியது. காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, பட்டேல் சாலை, பழைய சாராய ஆலை வழியாக கடற்கரைக்கு மேலதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டன. கடற்கரை சாலையில் உள்ள பழைய நீதிமன்றம் அருகே ராட்சச கிரேன் மூலம் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் கடலில் விசர்சனம் செய்யப்பட்டன. சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பெரிய விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விசர்சனம் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சபாநாயகர் செல்வம், பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டியது அவசியம் என்று துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலையம் மற்றும் மூடப்பட்ட பழமையான ஏஎஃப்டி சுதேசி பாரதி பஞ்சாலைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரிக்கு பஞ்சாலைகள் எந்த வகையில் உபயோகமாக இருக்கும் என்று ஆய்வு செய்யப்பட்டது. அதன்படி சில ஆலைகளை மக்களுக்கு வேலை வாய்ப்புக்கானதாக மாற்றிக்கொள்ளலாம். புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வது குறித்து ஆய்வில் ஈடுபட்டுள்ளோம். தற்போது சிறிய ரக ஏடிஆர் விமானங்கள் விமான நிலையத்தில் தரையிறங்க முடியும். அதே நேரத்தில் பெரிய போயிங் விமானங்கள் இறங்கும் வகையில் விமான நிலையத்தை விரிவுபடுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொண்டுள்ளோம். அதற்காக தமிழகம் புதுச்சேரியில் நிலம் கையகப்படுத்துவது அவசியமாகும் என்றார். இந்த நிகழ்வின் பொழுது முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் உடன் இருந்தார்.
வந்தேன். அந்த ஏர்போர்ட் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இருக்கிறத வந்து ஏடிஆர் ஃப்ளைட்டு மட்டும்தான் இறங்க முடியும். அதை விட பெரிய போயிங் எப்படி இறங்கணும்னு பார்க்கறதுக்காக அது வந்து எக்கு அக்விசிஷன் பண்ணி தான் ஆகணும். தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரி ஸ்டடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த க்ளோஸ் டெக்ஸ்டைல் எப்படி உபயோகப்படுதுன்னு அது ஸ்டடி பண்ணுறதுக்காக தான் முதல்ல அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக இதெல்லாம் ஸ்டடி பண்ண பிறகு அப்புறம் will decide what to do.
Miladi Nabi திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மரில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மிலாடி நபி திருநாள் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பதிலாக பதினேழாம் தேதி விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து செப்டம்பர் பதினேழாம் தேதி ஜிப்மரில் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது. எனவே அன்றைய தேதியில் நோயாளிகள் வெளிப்புற சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவசர பிரிவு சிகிச்சை சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி மற்றும் புதுச்சேரி இஸ்லாமிய ஜமாத்தார்கள் மற்றும் உலமாக்கல் சார்பில் சமூக இயக்கங்களுக்கு நன்றி தெரிவிப்பு ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநில அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி மற்றும் இஸ்லாமிய ஜமாத்தார்கள் சார்பில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மற்றும் முஸ்லிம்கள் எம்பிசி, இபிசி, பிடி, பிசிஎம் இடஒதுக்கீட்டு முறையை அரசு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து புதுச்சேரி அரசுக்கு பல அழுத்தம் கொடுத்து மீண்டும் சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டு முறையை பெற்றுக் கொடுத்த சமூக அமைப்பு தலைவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் புதுச்சேரி திராவிடர் விடுதலைக் கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் மாநில தலைவர் சம்சுதீன் தலைமை தாங்கினார். மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பிக்க புதுச்சேரி பள்ளிவாசல் முத்தலிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் மற்றும் இமாம்கள் கலந்து கொண்டு இடஒதுக்கீட்டு பெற்றுக் கொடுத்த பேராளிகளுக்கு நன்றி தெரிவித்து சால்வை அணிவித்தனர்.
பாதிப்பு என்ன, இதனுடைய இது மாதிரி வந்து விளக்கி சொல்லி அவங்க வந்து இந்த போராட்ட களத்துக்கு கொண்டு வந்து இந்த ஒரு இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, இபிசி இடஒதுக்கீடு, இன்னைக்கு இந்த எம்பிசி இடஒதுக்கீடு, பிசி இடஒதுக்கீடு, அது பிசியை.
மின்திரள் வரைநிலை கழகம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அரசின் லாப ஈவுத்தொகை ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூறு கோடிக்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமியிடம் அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி மின்திரள் வரைநிலை கழகம் காரைக்காலில் உள்ளது. அங்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு முதல் எரிவாயு சூழலில் இருந்து இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மெகாவாட் மின்சாரம், நீராவி சூழலில் இருந்து ஒன்பது புள்ளி ஆறு மெகாவாட் மின்சாரம் என்று மொத்தம் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஈட்டிய லாபத்திற்கான ஈவுத்தொகை ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூறு கோடியாகும். அதற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமியிடம் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். மின்திரள் வரைநிலை கழகம் தொடங்கியதிலிருந்து இதுவரை அரசுக்கு ஆதாய ஈவாக ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் நாக தியாகராஜன், மின்திரள் வரைநிலை கழக செயற்பொறியாளர் சந்தோஷ் ராமச்சந்திரன், மேலாளர் கெனடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒட்டம்பாளையம் ஸ்ரீ பாலமுனீஸ்வரர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஐம்பத்தி ஐந்து தேங்காய் சூறைக்காய் உடைத்து சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒட்டம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலமுனீஸ்வரர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் அபிஷேக ஆராதனை, தீப ஆராதனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினார். இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆப்பிள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக ஆலயத்தில் ஐம்பத்தி ஐந்து தேங்காய் சூறைக்காயாக உடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை கதிர்வேல் என்கிற வடிவேல், சுரேஷ், பெருமாள், முருகன், பழனி ஆகியோர் செய்திருந்தனர். பிறந்தநாள் விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை கண்டித்து காரைக்கால் மாவட்டத்தில் வருகிற பதினெட்டாம் தேதி முழு பந்த் போராட்டத்திற்கு இந்திய கூட்டணி கட்சிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வை கண்டித்தும் மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இந்திய கூட்டணி சார்பில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மின்கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் வருகிற பதினெட்டாம் தேதி முழு பந்த் போராட்டம் நடத்தப்படும் என்றும் முழு பந்த் போராட்டத்திற்கு இந்திய கூட்டணி சார்பில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டுள்ள விநாயகருக்கு நடைபெற்ற பூஜையில் பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி பல்வேறு இடங்களில் பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சிறப்பு பூஜையில் நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் மற்றும் பிரசாதங்களும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊடக பிரிவு துணைத் தலைவர் எம் ஆர் சரவணன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாண்டிச்சேரி மெட்ரோ மற்றும் புரூனி ப்ளூம் சார்பாக போதை தடுப்பு விழிப்புணர்வு குறித்து கடற்கரை சாலையில் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி போதை தடுப்பு குறித்து தேசிய பாண்டிச்சேரி மெட்ரோ மற்றும் பிரெய்னி ப்ளூம்ஸ் என்கிற தனியார் பள்ளி இணைந்து கடற்கரை சாலையில் போதை தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பள்ளி நிறுவனர் நாயக் நாராயணசாமி தலைமை தாங்கினார். மேலும் இதில் தேசிய நிர்வாகிகள் யுவராணி, சுந்தர வடிவேலு, சிவசங்கரி முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர்.
முடிச்சு காலேஜ் போவீங்க. இன்னும் ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு இப்போ உங்க வீட்டில் வந்து அம்மா அப்பா நம்மளை பார்த்து.
சார் அப்படியே இருக்கு சார். சார்
ம்.
லைட்டா தூக்கி போடுங்கம்மா. பேனர் தூக்கி பேக் தூக்கி போடுங்க.
சார் சார் குள்ள வரேன்.
சாந்தி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை அரசிடம் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் சாந்தி நகர் புதுத்தெரு பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்க அம்மாக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இதனை அடுத்து கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பூமி பூஜை செய்து பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை நேரடியாக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பார்வையிட்டு அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை தொகுதியில் இரண்டாம் தவணை தொகைக்கான ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் சார்பில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பதினோராவது பிரிவு பயனாளிகள் ஒன்பது நபர்களுக்கு இன்று இரண்டாவது தவணையாக ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வழங்குவதற்கான அரசு ஆணையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோ பிரகாஷ்குமார் அவர்கள் அவருடைய தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய ஆய்வாளர் தணிகாசலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். வில்லியனூர் தொகுதியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியபேட் நீர்ப்பாசன வடிகால் வாய்க்காலுக்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன் உட்பட கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஆட்டோவில் தவறவிட்ட விலையுயர்ந்த ஆப்பிள் செல்போன் புறப்பட்டு சென்ற பேருந்தை தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சி. புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டியது அவசியம்.
துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவிப்பு. மிலாடி நபி திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மரில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. ஜிப்மர் நிர்வாகம் அறிவிப்பு. புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் விஜசனம். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.